நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் கடந்த மாதம் ஐந்தாம் தேதி வந்துட்டு அகால மரணம் அடைஞ்சாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தி தாங்க. அதுக்கப்புறம் அஇஅதிமுக கட்சியோட தலையெழுத்தே மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. மேலும் அது உண்மையாகிற வகையில வந்துட்டு அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளராக வந்துட்டு சசிகலா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் தாங்க பல விஷயங்கள் வந்துட்டு கட்சியில மாறிட்டே வந்துட்டு இருக்கு. ஆமாங்க, அது மட்டும் இல்ல, சசிகலாவே அடியோடு மாறிட்டாங்கன்னே சொல்லலாம். அதாவது இப்ப சசிகலாவோட நடை, உடை, பாவனை எல்லாமே வந்துட்டு அச்சசல் அப்படியே அம்மா மாதிரியே இருக்குங்க. ஆமாங்க, அதனால தான் இப்ப சசிகலா வந்துட்டு சின்னம்மா சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அன்போட கூப்பிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் சின்னம்மா ஒரு படி மேல போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஜெயலலிதா அம்மாவோட காரையும் யூஸ் பண்றாங்க, அவங்களோட போயஸ் தோட்டத்து வீடையும் யூஸ் பண்றாங்க, அவங்களோட பெட்ரூம்ல இருந்து சமையல் கட்டுல இருந்து அவங்க உட்கார சேர்ல இருந்து அவ்வளவு எதுக்குங்க, அவங்க உபயோகப்படுத்தியிருந்த பேனாவை முதற்கொண்டு இப்ப இவங்க தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால செல்வி ஜே ஜெயலலிதாவுக்கு இருந்த சொத்துக்களும் வந்துட்டு இவங்களுக்கு தான் லீகலா போகும் அப்படின்ட்டு பல பேர் இப்ப சொல்லி வந்துட்டு இருக்காங்க. பல பேர்னா பல பேர் கிடையாதுங்க, அஇஅதிமுகவோட நிர்வாகிகள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது ஜெயலலிதாவின் போயஸ் தோட்டத்து வீடுகளும் அவரோட அசையும் சொத்து அசையா சொத்துக்களும், மேலும் ஜெயலலிதாவுக்கு கொடநாட்டில் இருக்க எஸ்டேட்டும், அது மட்டும் இல்லாம ஜெயலலிதாவின் பல்வேறு கம்பெனிகளில் இருக்கும் ஷேர்ஸும் சசிகலாவுக்கு தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அஇஅதிமுக நிர்வாகிகள் இப்ப பரவலா பேசி வந்துட்டு இருக்காங்க. ஜெயலலிதாவின் ஒட்டுமொத்த சொத்தோட சந்தை மதிப்பு மட்டும் இப்போதைக்கு குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி முந்நூறு கோடி வருமாங்க. அந்த ஆயிரத்தி முந்நூறு கோடியும் இப்போதைக்கு சசிகலாவுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அஇஅதிமுக நிர்வாகிகள் எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. ஆனா சமூக வலைதளத்துல மக்கள் எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஜெயலலிதாவின் சொத்துக்கள் வந்துட்டு மக்களுக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜெயலலிதா அதிகமா பேசின ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, மக்களுக்காக நான், மக்களால் தான் நான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்க சொத்துக்களும் வந்துட்டு மக்களுக்கு தான் வரணும்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல மக்கள் வந்துட்டு சக்க போடு போட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஆனா தீபா என்ன சொல்றாங்கன்னா, போயஸ் தோட்டத்து வீடு வந்துட்டு எங்களுடைய பரம்பரை சொத்து, எங்களுக்கு அந்த வீடு மட்டுமாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நியாயப்படி பார்த்தா தீபாவுக்கும் தீபக்கும் தானங்க முழு சொத்தும் போய் சேரணும். எது எப்படியோ மக்களுக்கு நன்மை நடந்தா ஓகே தானே. மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.